அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளையிலேருந்து நம்ம இடைநிலை ஆசிரியருக்கான Test Batch வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் நிறைய ஆசிரியர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறதுக்கு தான் நம்ம இந்த வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த டைமில் வந்து நாங்கள் கொஷின் பேப்பர் வந்து ஷேர் பண்ணுவோம், நீங்கள் எந்த டைமில் எழுதணும், எந்த டைமில் வந்து உங்களுடைய ஓஎம்ஆர் எங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஸோ இது போன்ற சில உங்களுக்கு டவுட் இருக்கும். நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கால் பண்ணிலாம் கேட்குறீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனியாக சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம இடைநிலை ஆசிரியருக்கான Test batch எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோம், நீங்கள் எப்படி வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்துட்டு நாளைக்கு வரக்கூடிய ஃபஸ்ட்டு தேர்வு வந்து நல்லபடியாக நீங்கள் வந்து எழுதணும், ரைட்டா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறது எப்படி அப்படின்னா, சார் டெலிகிராமில் நீங்கள் எப்போ சார் கொஷின் பேப்பர் கொடுப்பீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு கேட்குறீங்க, ரைட்டா? ஃபஸ்ட்டு நாளைக்கு எத்தனை மணிக்கு எங்களுக்கு கொஷின் பேப்பர் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. காலையில் எட்டு மணிக்குள்ளே, ஏழு டு எட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து வந்துடும், பிடிஎஃபாக வந்துடும். ஸோ இது வந்து ப்ரைவேட்டாக ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் அனுப்ப முடியாது. நம்ம Test Batch குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் நம்ம வந்து S G T test batch அப்படின்னு சொல்லி ஒரு பே ஒரு குரூப் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்பில் கொஷின் பேப்பரை நாங்கள் ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் பிடிஎஃபாக தான் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட்டாக வந்து எழுதிக்கலாம், ரைட்டா? சரி, எந்த டைம் டு எந்த டைமுக்குள்ளே சார் நான் எழுதணும்? நான் வந்து ஜாப்பு போயிட்டுருக்கேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கேன், எனக்கு ஃப்ரீ டைம் வந்து மதியமாக தான் கிடைக்கும், இல்லை ஈவினிங்காக தான் கிடைக்கும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் எட்டுலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சரி, ஏழு மணி நைட்டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் டெஸ்ட்டு எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அந்த நீங்கள் கண்டிப்பாக வந்து ஓஎம்ஆரில் தான் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதலாம். ஓஎம்ஆருக்கான பிடிஎஃபை நம்ம டெலிகிராம் குரூப்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். மேலே மெசேஜ் கூட பின் பண்ணி வச்சிருப்போம் அந்த பிடிஎஃபை. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர் அது எத்தனை சார் பிரிண்ட் அவுட் போடணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு தேர்வுகள் நம்ம சொல்லியிருக்கோம். இருபது தேர்வுகள் நூற்றம்பது கொஷினாக இருக்கும், ரைட்டா? ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்கு இல்லையா, நூற்றம்பது கொஷின் ஓஎம்ஆர் வந்து ஒரு இருபது போட்டுக்கோங்க. அதே மாதிரி இரநூறு கொஷின் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து ஒரு பதினஞ்சு போட்டுக்கோங்க, ரைட்டா? ஸோ மொத்தம் முப்பத்தஞ்சு ஆகிடும். ஸோ ஓஎம்ஆர் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ ஓஎம்ஆரில் நீங்கள் எழுதி அதை உங்கள் மொபைலில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு டிஸ்கஷன் குரூப்னு சொல்லி நான் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிட்டு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. சில பேர் இன்னும் நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா Test Batch குரூப்பில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் டிஸ்கஷன் குரூப்பில் உங்களுக்கு ஜாயின் பண்ண தெரியல அப்படின்னா அகாடமி நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அவங்க வந்து லிங்க் அனுப்புவாங்க, நீங்கள் அது மூலியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ அந்த டிஸ்கஷன் குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ இந்த நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அட்டன் பண்ண அந்த ஓஎம்ஆரை ஃபோட்டோ எடுத்து அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, ரைட்டா? ஒருவேளை ஏழு மணிக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் எழுத முடியல அப்படின்னா, நைட்டு ஏழு மணிக்குள்ளே எழுத முடியலன்னா மேக்ஸிமம் டைம் வந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் டைம் இருக்குது. இந்த ஒம்பது மணி வரைக்குள்ள, ரைட்டா, எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் அந்த டெஸ்ட்டை எழுதி ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் அந்த ஓஎம்ஆரை ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ காலையில் எட்டு மணிக்கு நான் கொஸ்டின் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே எந்த டைமில் வேணாலும் நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி அந்த ஓஎம்ஆரை எங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? சரி, ஒம்பது மணிக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அந்த தேர்வுக்கான அன்றைய தேர்வுக்கான நம்ம டென்டேட்டிவ் கீ ஆன்சர் அப்படின்னு சொல்லி நம்ம test batch குரூப்பில் ஷேர் பண்ணுவேன், ரைட்டா? அப்போ ஒம்பது மணிக்கு வந்து டென்டேட்டிவ் கீ வந்து பப்ளிஷ் பண்ணிடுறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இப்போ எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்க, ஒம்பது மணிக்குள்ளே முடிச்சிட்டிங்க. இப்போ நான் டென்டேட்டிவ் கீ ஆன்சர் ஷேர் பண்ணதுக்கப்புறம் ரெண்டும் வந்து நீங்கள் எத்தனை கொஸ்டின் வந்து சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்க, என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ ஒம்பது மணிக்கு மேலே ஏதாவது நான் வந்து டென்டேட்டிவ் கீ கொடுத்தேன் இல்லையா, ஸோ அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அல்லது கொஷினில் ஏதாவது டைப்பிங் மிஸ்டேக் இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா வித் ப்ரூஃபோட, ரைட்டா? எதுவுமே வந்து நம்ம வித்தவுட் ப்ரூஃபில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு அது மிஸ்டேக் இருக்குன்னு தோணுது, அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னா பள்ளி பாட புத்தகத்தில் எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குது சார் அப்படின்னா வித் ப்ரூஃபோட நீங்கள் என்ன பண்ணலாம்னா நைட்டு ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் டைம் கொஷின், அதாவது டென்டேட்டிவ் கீ போட்டதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு நான் போட்டுறேன், ஒம்பதுலேருந்து பத்து வரைக்கும் ஒரு மணி நேரம் டைம். அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாவது அப்ஜெக்ஷன் பண்ணுறதுனா அந்த டிஸ்கஷன் குரூப்பில் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ஜெக்ஷன் பண்ணுறதுனா நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதியோ அல்லது வந்து அந்த கொஷின் பேப்பரை கூட நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதிலே கூட நீங்கள் மார்க் பண்ணி கூட நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலாம். ஸோ ஃபோட்டோ வடிவில் தான் உங்களால் வந்து அப்ஜெக்ஷன் பண்ண முடியும். ஸோ பத்து மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ பத்து மணி வரைக்கும் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம். பத்து மணிக்கு மேலே என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ நாங்கள் வந்து அந்த குரூப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம், ரைட்டா? பத்து மணி வரைக்கும் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணி முடிச்சிட்டிங்க, மேபி யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை அல்லது வந்து ஒன் ஆர் டூ மிஸ்டேக் தான் இருக்குது அப்படின்னா நாங்கள் ஃபைனல் பண்ணிட்டோம்னா அன்றைக்கி நைட்டே கூட நான் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ போட்டுருவேன். Maybe one or two mistake இருக்குது, அதை வெரிஃபை பண்ணுறது எங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே, ஏன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் முடிஞ்சிருச்சு, ரைட்டா? ஒன்பது மணி வரைக்கும் டெஸ்ட் எழுதுனீங்க, பத்து மணி வரைக்கும் அப்ஜெக்ஷன் பண்ணீங்க, நைட்டு பத்து மணிக்கு மேலே யாரும் ஒர்க் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நைட்டு பத்து மணிக்கு மேலே நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம், வெரிஃபை பண்ணி அது வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நம்ம கொடுத்துருவோம். ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு வந்து அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனல் ஆன்சர் கீழே ஃபைனல் கீ ஆன்சர் படி எத்தனை கொஸ்டின் வந்து சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அதுதான் வந்து நீங்கள் அந்த டெஸ்ட்டில் எடுத்த மதிப்பெண் அப்படின்றத நீங்கள் வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கொஷின் பேப்பர்ன்றது தமிழ் மீடியத்தில் இருக்கும், ரைட்டா? இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, முழுக்க முழுக்க நம்ம தமிழ் மீடியம் தான் வந்து டெஸ்ட் வந்து கண்டு போகிறோம். இங்கிலீஷ் கொஷின் இங்கிலீஷில் தான் இருக்கும். இங்கிலீஷில் ஒரு தேர்ட்டி கொஷின் வருது அப்படின்னா அது இங்கிலீஷில் தான் இருக்கும். மற்றது எல்லாமே உங்களுக்கு கொஷின் எல்லாமே தமிழில் இருக்கும், எல்லாமே பிடிஎஃப் வடிவில் தான் இருக்கும். சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் நான் ஜாப் போயிட்டுருக்கேன், ஸோ நான் வர்றதே நைட் எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கே வர்றேன், அதுக்கு அந்த அந்த டைமில் என்னால் எழுத முடியாது, நான் வேணால் அடுத்த நாள் எழுதட்டுமா அப்படிலாம் வந்து கேட்குறீங்க, ரைட்டா? ஸோ அந்த ஷெடியூல் பிரகாரம் அந்த டைமில் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்கள் சூழ்நிலை எழுத முடியல அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ இன்றைக்கி இந்த தேதியில் வந்து அந்த டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு இல்லையா, அதுக்கான கொஷின் பேப்பர் மற்றும் அதுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் அப்படியே தான் இருக்கும். நாங்கள் டெலிட்லாம் பண்ண டெலிட்லாம் பண்ண மாட்டோம். ஸோ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் டெலிட்லாம் பண்ண மாட்டோம், அது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் ஒருவேளை இன்றைக்கி நான் இப்போ நாளைக்கு டெஸ்ட்டு நாளைக்கு எழுத முடியல அப்படின்னா நாளைக்கு மறுநாள் கூட உங்களால் வந்து அந்த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி அந்த ஆன்சர் கீயை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிக்க முடியும், ரைட்டா? ஸோ அதனால் அந்த பிடிஎஃப் வந்து டெலிட் பண்ண மாட்டோம். நீங்கள் யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. நான் ஜாப்பு போயிட்டு இருக்கேன் சார், எனக்கு அந்த பர்டிகுலர் டேட்டில் எக்ஸாம் எழுத முடியல சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எப்பவுமே அந்த குரூப்பில் தான் இருக்கும், அந்த கொஷின் பேப்பர் இருக்கும், ஆன்சர் கீக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம்.
அதே மாதிரி சிக்ஸ்த் டு டென்த்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனர் கூட பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த குரூப்பில் தான் இருக்கும். அது பிடிஎஃப் வடிவில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். எதுவுமே நாங்கள் டெலீட் பண்ண மாட்டோம், ரைட்டா? ஸோ நமக்கு ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஜூன் மாதம் வரைக்கும் எக்ஸாம் வந்து முடிகிற வரைக்கும் அந்த குரூப்பில் கொடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர் ஆகட்டும் அல்லது study material ஆகட்டும் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். நாங்கள் டெலீட் பண்ண மாட்டோம். எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய test batch குரூப்பில் வந்து ரெண்டு கண்டிஷன் வந்து நாங்கள் இது பண்ணியிருப்போம். என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, நம்ம test batch குரூப்பை வந்து உங்களால் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுக்க முடியாது ஒன்று, அதை ஆஃப் பண்ணி வச்சுருப்போம். ரெண்டாவது வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாது. நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலோ அல்லது கொஷின் பேப்பரோ உங்களால் வந்து யாருக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாது. ஆனால் டவுன்லோட் பண்ணலாம், ரைட்டா? ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் பிரிண்ட் அவுட் போடுறதா இருந்தாலும் அதை ஷேர் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். ஸோ ஸோ அதனால் வந்து ஷேர் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. டைரெக்டாக ஃபார்வர்ட் பண்ணுறது மட்டும் தான் நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், ஆஃப் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதனால் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணிக்கோங்க, அல்லது பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மெட்டீரியல் ஆகட்டும் கொஷின் பேப்பர் ஆகட்டும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரிண்ட் அவுட் போட்டு கூட நீங்கள் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஷின் பேப்பரை டவு பிரிண்ட் அவுட் போடுறீங்களோ அல்லது நோட்ஸை டவுன்லோட் பண்ணுறீங்களோ அதை அப்படியே படிக்கிறீங்களான்றது பிரச்சனை இல்லை. ஆனால் கட்டாயம் டெஸ்ட் எழுதுறதுக்கு தேவையான அந்த ஓஎம்ஆர் இருக்கு இல்லையா, அந்த ஓஎம்ஆர் கட்டாயம் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு அதை ப்ராப்பராக வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதணும், ரைட்டா? ஸோ மேக்ஸிமம் இந்த டவுட்டு தான் வந்து கேட்டிருந்தீங்க, ரைட்டா? நாளைக்கு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா eight zero one two seven eight one five six one இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணல, இடைநிலை ஆசிரியருக்கு படிக்கிறீங்க, வீட்டிலேருந்தே படிக்கிறீங்க, செல்ஃபாக படிக்கிறீங்க, ஒரு test batch எழுதி பார்த்தா அப்படியே படிச்சதை வந்து ரிவி நம்ம ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அல்லது படிச்சதை வந்து நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்து நம்பர். இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ ஆஃபர் ப்ரைஸ் வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். கடைசி தேதி நாளைக்கு தான் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஆஃபர் ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டிருக்கோம், ரைட்டா? ஸோ ஏழ்நூறுபா தான் நம்ம டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருக்கீங்க, இடைநிலை ஆசிரியர் ஆகணும்னு சொல்லி நீங்கள் வந்து படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம winxclass academy test batch join பண்ணி நம்ம ஷெடியூல் பிரகாரம் வந்து பக்காவாக டெஸ்ட் எழுதி நீங்கள் வந்து ப்ராப்பராக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு தேர்வுகளும் சரியாக ஷெடியூல் பிரகாரம் படிச்சுட்டு நீங்கள் வந்து எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர் அந்த மெயின் தேர்வில் வந்து நிச்சயமாக நீங்கள் கட் ஆஃப் உள்ளே வந்து நீங்கள் வந்து அரசு பணியில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு முதல் தேர்வு வந்து நடக்க இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் கண்டிப்பாக எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள், நல்லா படிச்சுட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். மூன்றாம் வகுப்பு தான் வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மூணாம் கிளாஸில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அந்தளவுக்கு இல்லை. ஸோ படிக்கிறது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் வந்து ஒரே நாளில் கூட எல்லாமே நீங்கள் படிக்க முடியும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து லோயர் கிளாஸ் தானே அப்படின்னு சொல்லி படிக்காமல் எக்ஸாம் எழுத வேண்டாம், படிச்சுட்டு வந்து எழுதுங்க, ரைட்டா? ஒரு புக்கை ஒரு டைம் வந்து புரட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அட்டன் பண்ணுங்க, ஓகேவா? நன்றி, வணக்கம்.